ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஸ்கூல் லீவுன்றதுனால சின்ன சின்ன வேலைக்கு போனோன்னா கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பசங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டுன்னு போகவும் முடியாது. வீட்டில் விட்டுட்டு போனாலுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜூஸு, காலைல சாப்பாடு, மதியானம் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறதா இருக்குது. 1 ஹவர் வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே பசங்க வீட்டையே ரெண்டாக ஆக்கிடுவாங்க. அப்படி இன்றைக்கி ஏதாவது வேலை செய்யுங்க, வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது அப்படி சொல்லிவிட்டு ஒரு ஜன்னலை க்ளீன் பண்ணுங்கன்னு நான் வரத்துக்குள்ளே அழகாக ஜன்னலை ஃபுல்லாக தூசியெல்லாம் தொடச்சி அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. பரவாயில்ல, பிள்ளைங்க ரொம்ப பொறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் கருப்பட்டி காஃபியில் இந்த வா ஒரு காஃபி குடிக்கலான்னு கூப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். நான் வந்து வெளியே போனால் இந்த டீ காஃபி ரொம்ப குடிக்க மாட்டேன். அவங்களுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட். வெளியே போனால் ஒரு நாளைக்கு 2-3 டீ காஃபியாவது குடிச்சிருவாங்க. என்றைக்காவது ஒரு நாள் தானே நம்மளே வெளியே வரோம், குடிக்கலாம் அப்படின்னாங்க. எனக்கு 2 கவர் பால் வாங்கலாம் 50 ரூபா 2 பேர் காஃபி குடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கணக்கு போட ஆரம்பிச்சாச்சு. குடும்ப இஸ்திரியானாலே இப்படியெல்லாம் கணக்கு போடுவோமோ அப்படின்ற மாதிரி ஆகுது. அப்புறம் ச்சே 50 ரூபா டீ காஃபிக்கெல்லாம் கணக்கு போட்டால் எப்படிங்க இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படின்னு தோணுது. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் யோசிக்க தானே செய்யணும் ஒரு குடும்ப இஸ்திரி ஆகிட்டா. காலையில் தயிர் சாதம், ஊறுகாய், வாழைக்காய் வறுவல், மத்தியானத்துக்கு லெமன் சாதம், இதே வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு சிப்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. வெயிலுக்கு இவ்வளோ தாங்க சமைக்க முடியும், இதுக்கு மேலெல்லாம் சமைக்க முடியாது. வெயிலில் நிற்க முடியல, வெயில் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவு பசங்களுக்கு தண்ணியாக கொடுத்தா குடிக்க மாட்டேன்றாங்க. அதனால் லெமன் ஜூஸு, மோர் இந்த மாதிரிலாம் உங்களால் என்ன லிக்விடாக ஜூஸ் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் நிறைய கொடுங்க குழந்தைங்களுக்கு. சிலம்ப கிளாஸ் இருக்குது இன்றைக்கி. சிலம்ப கிளாஸ் இருக்கிறதுனால நைட்டு சீக்கிரமாகவே சமைச்சு வச்சுட்டேன். இட்லி, தக்காளி வெங்காயம் வதக்க சட்னி வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ +2 10th ரிசல்ட்டெல்லாம் வருது. எல்லாருமே மார்க்கை எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க. நிறைய மார்க் வருது, கம்மியாக மார்க் வருது, அதெல்லாம் ரொம்ப கவலையெல்லாம் படக்கூடாதுங்க. வர மார்க் தான் வரும். அதுக்காக பசங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறது அப்படிலாம் ரொம்ப பண்ணுவாங்க. வந்தால் வரட்டும், வராட்டி போகட்டும் அப்படின்ற மாதிரி கேஷுவலாக இருந்துடணும். பசங்க மார்க் வாங்கலையே, இந்த பசங்க அவ்வளோ மார்க் வாங்கிடுச்சு, நீ இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்க அப்படின்ட்டு அடுத்த பசங்களோட கண்டிப்பாக கம்பேர் பண்ணவே கூடாது. அது பசங்களை ரொம்பவே பாதிக்கும். அந்த பசங்க நல்லா படிக்குது, நீ கம்மியாக படிக்கிற, இப்படியெல்லாம் முதல்ல எப்பயுமே யார் கூடயுமே நம்ம பசங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. அது ஒரு முக்கியமான விஷயம் குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும். அது நம்மக்கிட்ட வெளிக்காட்டலனாலுமே கொஞ்சம் வளரும்போது அது பெரிய விஷயமா தெரியும்.